Friends, உங்கள் மாடி தோட்டத்தில் செடிகள் சோர்வாக இருக்கா? அதுக்கு ஒரு தீர்வு தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன். முட்டை ஓடு. அது என்ன பண்ணும் தெரியுமா? முட்டை ஓடு வந்து கால்சியம் மினரல் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வேர்களுக்கு நல்ல வலிமையை கொடுக்கும். அது போக பூச்சிகள் சீக்கிரமாக வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. அதில் கால்சியம் மினரல் இருக்கிறதுனால ஃப்ளவரிங் பார்த்திங்கன்னா பூக்கள் நல்லா பூக்கும். அது போக ஃப்ரூட்ஸ் பழங்களும் நல்லா காய்களும் நல்லா பிடிக்கும். அற்புதமான ஒரு ஃபெர்டிலைசர் ஆக்சுவலாக அது. இதை வந்து நீங்கள் முட்டையோட அப்படியே போடக்கூடாது. நான் கொடுத்த மாதிரி பாருங்கள். அதை என்ன பண்ணணும்னா துகள்கள்லாம் நல்லா நெரிச்சு அதை வந்து நல்லா பக்குவமாக வந்து கிளறி விட்டு அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் அந்த முட்டை ஓடுகளை போட்டு வாட்டரிங் கொடுத்தாவே போதும். செடிகளுக்கு ஒரு நல்ல ஒரு பசியை தூண்டும். அது போக நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.